ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். வரவரமுனி விஷய பூர்வதினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். ஸ்மயமான முகாம்போஜம் தயமான திருகஞ்சலம் மயி பிரசாத பிரவணம் மதுரோதார பாஷணம். புன்முறுவல் பூத்து விளங்குகின்ற தாமரை போன்ற முகத்தையுடைய தேவரீர் திருவுள்ளத்திலுள்ள கருணையை வெளியிடுகிற திருநோக்கினையும் இன்றளவும் தேவரீர் அடிபணியாது இன்று வந்த என்னை அன்போடு ஆதரித்தீர். இரக்கமே வடிவெடுத்தார் போன்று இருக்கிறீர். அரும்பொருளும் ஒன்பொருளும் கொண்ட இனிய சொற்கூட்டங்களை உடையராய் இருக்கிறீர் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். ஸ்ரீசைலேஷாய கிருத்வாச சபதமகிலத்ராமிடாம்நாய பாஷ்யவியாக்யா தீக்ஷாம் ததோஸ்மின் ஸ்ரிதவதி பரமம் தாம தத்கிம் கிரியாட்யக தச்சூக்த்யா ரங்கநாத பிரணமனகுதுகி பட்டநாதேன கோதாம் நத்வோத்யானாத்ரிநாதம் ததனு வரவரோ ரங்கராஜம் ததர்ஷ.
அந்த அழகிய மணவாள நாயனார் திருமலை ஆழ்வாரின் அந்திம தசையில் ஆழ்வார்களுடைய தமிழ் வேதங்களை தத்வியாக்கியானங்களோடு கூட காலக்ஷேபம் செய்து கொண்டிருப்பேன் என்று வாக்குறுதி செய்து பின்பு அவர் திருநாடலங்கரித்த போது அவருக்கு செய்ய வேண்டிய சரம கைங்கரியங்களை செய்தார். அவரது வாக்குப்படி பெரிய பெருமாளை திருவடி தொழ வேண்டும் என்ற ஆவலுடன் திருநகரியிலிருந்து புறப்பட்டு வழியில் ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெரியாழ்வாரையும் ஆண்டாளையும் மங்களாசாசனம் செய்து திருமாலிருஞ்சோலை அழகரையும் வணங்கிவிட்டு திருவரங்கத்தை அடைந்து பெரிய பெருமாளை கண்டுகளித்தார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ, அடியேனை விழிகொண்டு பார்ப்பாயோ. ராமானுஜா என்று நாளும் சொல்வேனே, நற்கதி எனக்கு அருள்வாயோ.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாதே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாः சம்வத்சராணாம் மத்யே क्रोति नाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे शरदृतौ वृश्चिकमासे अष्टम्याम् अस्यां सुभतिथौ स्थिरवासर युक्तायां महानक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण शुभयोग शुभकरण ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்ய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும். எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் கார்த்திகை மாதம் மக நட்சத்திரம். மணக்கால் நம்பி திருமாலையாண்டான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். தெளிவிலா கலங்கள் நீர் சூழ் திருவரங்கத்துளோங்கும் ஒளியுளார் தாமே அன்னே தந்தையும் தாயுமாவார் எளியதோர் அருளும் அன்னே என் திறத்து எம்பிரானார் அளியன்னம் பயலென்னார் அம்மவோ கொடியவாறே. தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளிச் செய்த திருமாலையில் பயல் என்ற சொல் காணப்படுகிறது. இதற்கு விரிவுரை வரைந்த பெரியவாச்சான் பிள்ளை உய்யக்கொண்டாருடைய சிஷ்யரான மணக்கால் நம்பி கூறிய வார்த்தைகளாக கீழ்கண்டவற்றை குறிப்பிடுகிறார். மணக்கால் நம்பி கதவை சார்த்திக் கொண்டு ரகசியார்த்த உபதேசம் செய்தபோது அவரது சிஷ்யரான திருமகிழ்மாலை மார்வன் வந்து கதவை தட்ட மணக்கால் நம்பி நம் பிள்ளையான திருமகிழ்மாலை மார்வனுக்குத் திற என்று அருளிச் செய்தார். பிள்ளை பிள்ளையாழ்வான் வாயாலே தம்பி அப்பிள்ளையாழ்வான் நம் பயல் என்ன பெற்றேன் என்று அப்பிள்ளையாழ்வான் அருளியதையும் அனுசந்திப்பர். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துக்கள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி, நித்திய அனுஷ்டான இயல் போஜனம். உண்ணத்தக்க உணவு வகைகள் எவை? வாழைக்காய், வாழைப்பூ, வாழைத்தண்டு, மாங்காய், பலாக்காய், பாகற்காய், புடலங்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், வெள்ளை அல்லாத கத்தரிக்காய், சுண்டைக்காய், புளியங்காய், பூசணிக்காய், பொன்னாங்கண்ணி கீரை, தூதுவளை கீரை, கீரைத்தண்டு, காரா கருணைக்கிழங்கு முதலியவைகளாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.